கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அதிசயமானவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாதம் வந்துவிட்டாலே நாம் யாவருக்கும் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒரு கொண்டாட்டத்தின் நாட்கள். ஸோ எல்லா மனிதருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியாகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த நன்னாளை கொண்டாடுகிற நாம் அனைவரும் இந்த மாதத்திலே நம்மால் முடிந்த அளவுக்கு தேவையுள்ள மக்களுக்கு நாம் உதவி செய்வது வழக்கம். ஸோ நீங்களும் எல்லாருமே செய்து கொண்டு வருகிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாமும் அதிசயம் டிவியின் மூலமாக அநேகருக்கு ஒவ்வொரு ஆண்டும் செய்து வருகிறோம். குறிப்பாக கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக பழவேற்காடு, சென்னைக்கு அருகே பழவேற்காடு பகுதிக்கு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கல்லூர் என்ற ஒரு கிராமத்தில் வாழ்கிற இருளர் இன மக்களுக்காக நம்ம உதவி செய்து வருகிறோம். அங்கே முதலில் ஒரு 20 குடும்பங்கள் இருந்தாங்க, அப்போ 16 இருந்தாங்க. இப்போ ஒரு 6 முதல் 10 குடும்பத்துக்குள்ளாக தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் நம்ம செய்கிறோம். ஆண்டுக்கு 3 முறை 4 முறை அவர்களுக்கு பல விதங்களில் நம்ம உதவி செய்வது வழக்கம். ஸோ கிறிஸ்மஸ் வந்தாலே நம்ம மட்டும்தான் செய்கிறோம், அவங்களுக்கு வேறு யாருமே செய்வதில்லை. அவர்களுக்கு எல்லாருக்கும் துணிமணிகள் வாங்கி கொடுத்து மற்றும் ஸ்வீட்டு, பிரியாணி மற்றும் அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸும் நம்ம கொடுப்பது வழக்கம். குறிப்பாக இப்போ வந்து வெள்ளம் சூழ்ந்ததுனால அவங்க இருக்கிற இடம் சின்ன ஒரு குடிசை மாதிரி போட்டு கடலும் நதியும் சந்திக்கிற ஒரு இடத்துல தான் இருப்பாங்க. இப்போ அவங்களால அந்த இடத்துல வாழ முடியாது, பக்கத்தில் உள்ள ஸ்கூலில் தான் வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த எல்லா தேவைகளையும் நம்ம வருடந்தோறும் செய்கிறோம். அவங்களை எதிர்பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு நம்ம உதவி செய்ய வேண்டியது இருக்கிறது. அது மாத்திரமல்ல, மதுராந்தகம் பக்கத்துலேருந்து புதுச்சேரி, பாண்டிச்சேரி போகிற வழியில் 20 கிலோமீட்டர் தூரத்தில் கூனாங்கரை என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. வரும் நாட்களில் நம்ம அங்கே ஒரு ஊழியத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ அந்த இடத்துல சபையே இல்லாத ஒரு கிராமம் அந்த கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் ஆண்கள் மற்றும் பெண்கள், அவர்களுக்கு புத்தாடைகளை கொடுத்து கிறிஸ்துவின் அன்பை சொல்லும்படியாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம உதவி செய்ய இருக்கிறோம். அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் இன்னொரு ஒரு போந்தூர் என்ற ஒரு கிராமம் இருக்குது. அங்கே உள்ள போதகருக்கு கடந்த ஆண்டு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட போது நம்ம உதவி செஞ்சோம். இப்போவும் அவங்க கால் பண்ணி உதவி கேட்டிருக்கிறாங்க. 25 குடும்பங்களுக்கு குறைந்தது ஒரு 10 கிலோ அரிசி வீதமும் மற்றும் மற்ற பொருட்களும் நம்ம கொடுக்கும்படியாக நம்ம இடத்துல கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம உதவி செய்ய இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அதாவது அந்த கல்லூர் பகுதிக்கு நம்ம செல்வதற்கு நமக்கு உதவி செய்கிற ஒரு போதகர் உண்டு. ஸோ அவங்களுக்கு வந்து ஹேண்டிகேப்டு மக்களுக்காக அவர் பணி செய்கிறார். ஸோ அப்படிப்பட்ட மக்களுக்கும் உதவி செய்யும்படியாக தேவன் நம்ம மனசில் பேசியிருக்கிறார். எனவே அவர்களுக்கும் நம்ம உதவி செய்ய இருக்கிறோம். ஸோ இது எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் அநேக தேவைகள் உண்டு. ஸோ இதில் நீங்கள் ஜெபித்து உங்களால் முடிந்த உதவிகளை கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருடத்துக்கு ஒரு முறை நம்ம செய்கிறோம், உற்சாகமாக கொடுப்போம். இந்த சிறியரில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உங்கள் எல்லாருக்கும் நன்றாக தெரியும், நான் பிரசங்கிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம போய் கொடுக்குற எல்லா இடத்துலையுமே நம்ம மட்டும்தான் அவங்களுக்கு கொடுக்குறோம், வேறு யாரும் கொடுக்கறதில்ல. மிக மிக தேவையுள்ள அவசியமான மக்கள். எனவே நீங்கள் உற்சாகமாக கொடுக்கும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் மட்டுமல்ல, உங்களுக்கு தெரிந்த கொடுக்கக்கூடிய மக்களுக்கும் இதை பற்றி நீங்கள் சொல்லி இந்த நிகழ்ச்சி, இந்த யூடியூப்பை கூட நீங்கள் அனுப்பி வச்சு அவங்களும் தாங்குவதற்கு நீங்கள் உதவி செய்யும்படியாக நம்ம உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதாவது நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே அப்படிங்கிறதான் வார்த்தை. ஸோ ஒன்று நம்ம செய்கிறோம், இன்னொன்று நமக்கு தெரிந்த மற்றவர்களை அறிமுகப்படுத்துகிறோம். சொல்லப்போனால் இப்போ நாங்கள் வந்து எங்களால் முடிந்த அளவுக்கு நிறைய இடத்துக்கு செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். எங்களால் முடியாத பட்சத்தில் உங்கள்கிட்ட நாங்கள் கேட்குறோம். ஸோ கேட்டு உங்களிடத்துல வாங்கி நாங்கள் அவங்களுக்கு போய் செய்கிறோம். இதை மாதிரி நீங்களும் உங்களால் முடிந்ததை கொடுங்க. அதுவும் போக உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கும் இந்த ஊழியத்தை பற்றி, இந்த சேரிட்டி ஒர்க்கை பற்றி சொல்லி அவங்களும் தாங்கும்படியாக நீங்கள் உதவி செய்யும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, 2 வாரத்துக்கு முன்பதாக நீங்கள் யாரும் அறிந்தபடி நான் பீகார் மாநிலத்தில் பூர்ணியா என்ற இடத்துக்கு சென்று ஊழியத்துக்காக சென்றிருந்தேன். ஸோ அது உண்மையாகவே மிக மிக ஒரு தேவையுள்ள ஒரு இடமாக காணப்படுகிறது. நம்முடைய பாரத தேசத்திலே மிகவும் பின்தங்கிய ஒரு மாநிலம் என்றால் அது பீகார் தான். படிப்பு காரியங்களும் சரி, எல்லா விதத்திலும் ஒரு பின்தங்கின ஒரு மாநிலம். ஸோ அங்கு அந்த ஒரு போதகர் மிகவும் சிறப்பாக தன்னுடைய ஊழியத்தை செய்து வருகிறார். அவங்ககிட்ட வந்து ஒரு 73 பிள்ளைங்க ஒரு ஆர்ஃபனேஜ் நடத்துகிறாரு, ஒரு சபை நடத்துகிறார். அந்த பிள்ளைங்களுக்கும் 73 பிள்ளைங்களுக்கும் 5ஆம் கிளாஸ் வரைக்கும் அவங்களே கிளாஸ் நடத்துகிறாங்க. 5ஆம் கிளாஸுக்கு மேலே பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் அவங்க அனுப்புகிறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. குடும்பமாக அவர் அந்த ஊழியத்தை செய்கிறார். ஒரு சில பிள்ளைகளுடைய பேரண்ட்ஸ் சமையல் பண்ணுவதற்கும் மற்ற காரியங்களுக்கும் உதவி செய்கிறாங்க. மற்றபடி அவருக்கென்று எந்த ஒரு ஸ்பான்சரும் கிடையாது. நான் நேரிலே போய் பார்த்து கண்டதுனால அதை சொல்லுகிறேன். ஸோ அவங்களுக்கு இந்த கிறிஸ்மஸ் காலகட்டத்தில் நம்ம புது துணிகள் வாங்கி கொடுக்கலாம். அவங்க 73 பிள்ளைங்க, கவனிக்கிறவங்க, டீச்சர்ஸு, அந்த பாஸ்டர்ஸ் குடும்பம் எல்லாம் சேர்ந்து ஒரு 90 பேர்கிட்ட வருவாங்க, 85-90 பேர். ஸோ இவங்க எல்லாருக்கும் இந்த விழா காலத்திலே நம்ம வந்து புத்தாடைகளை கொடுத்து அவங்களுக்கு நம்ம கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தலாம். இது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. ஸோ எனவே அந்த வட இந்திய செய்யப்படுகிற இந்த ஊழியத்துக்கும் நீங்கள் தாங்கும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். தாங்க முன் வர்றவங்க நீங்கள் இப்போ உங்கள் தொலைக்காட்சியில் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஜிபே பண்ணலாம், ஃபோன்பே, பேடிஎம், இந்த எல்லா விதத்திலும் நீங்கள் பணத்தை அனுப்பி தாங்கும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். மிக குறைந்த நாட்கள் தான் நம்மளுக்கு முன்பதாக இருக்கிறது. எனவே சீக்கிரமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னால் அதன் அடிப்படையில் யார் யாருக்கெல்லாம் நம்மளால் செய்ய முடிகிறோ அவங்க எல்லாருக்கும் நம்ம செய்வோம்.
இது நீங்கள் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். நீங்கள் கொடுக்குற எல்லா பணமும் கண்டிப்பாக தேவையுள்ள இந்த மக்களுக்கு கிறிஸ்மஸ் பரிசாக சென்று அடையும். எல்லா நேரமும் நாங்கள் எங்கள் கரத்திலிருந்தும் நாங்கள் போட்டு தான் எல்லாருக்கும் இது வரைக்கும் செஞ்சுருக்கிறோம். நாங்கள் சென்று உழைக்கிறோம், நேரத்தை கொடுக்குறோம். அது போக எங்களுக்கென்று காணிக்கையாக கிறிஸ்மஸ்க்கெலாம் கொடுப்பாங்க, அதையும் சேர்த்து அதை கொடுத்து தான் நம்ம இது வரைக்கும் செஞ்சுருக்கிறோம். எனவே நீங்கள் பயப்படாமல் தைரியமாக கொடுங்கள். நம்ம கிறிஸ்துவுக்காக நம்ம செய்கிறோம். கிறிஸ்துவுக்காக இழந்தவர்கள் தரித்திரரானதில்லை என்று நம்ம அறிந்திருக்கிறோம். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. அதை அவர் திரும்ப கொடுப்பார். எனவே நம்முடைய ஆண்டவர் இந்த மாதிரி உதவி காரியங்களுக்காக நம்ம கொடுக்கும் பொழுது அதை நமக்கு வந்து அது செலவு கணக்கில் கண்டிப்பாக வராது. அதை ஆண்டவர் திரும்ப கொடுத்துருவார். ஆண்டவர் திரும்ப கொடுக்கும் பொழுது அதிகமாக தான் கொடுப்பார். எனவே தைரியமாக கொடுங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள். இது நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. இந்த கிறிஸ்மஸ் நன்னாட்களிலே நாம் எல்லோரும் அநேக புத்தாடைகளை உடுத்துகிறோம், நன்றாக கொண்டாடுகிறோம். இந்த தேவையுள்ள மக்களுக்கு மனதார நீங்கள் வந்து உதவுங்கள், ஜெபியுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்தி இந்த ஊழியத்தை தாங்குங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.